இது மறையூரில் இருக்கக்கூடிய மகாமாரியம்மன் கோயில். சிறிய கோயிலாகத்தான் நான் படித்த காலத்தில் இருந்தது. தற்பொழுது இது போன்ற அமைப்புகளை வைத்துள்ளார்கள். ஆங்காங்கே சித்திரங்களை வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு எல்லாவற்றையும் அருகாமையிலேயே அம்மன் குளமும் இருக்கிறது. அருகாமையிலே பார்ப்பது அம்மன் குளம். நாம் பார்ப்பது தான் அம்மன் குளம். வெகு நாட்களுக்கு பிறகு நான் இந்த வழியாக வருகிறேன். சுற்றி ஒரு ஓ இதான் விமானம். பூதகணங்கள் இங்கே இருக்கிறது. தற்பொழுது பூட்டப்பட்டுள்ளது. ஆதலினால் சிறியதாக இருந்தது. அப்பொழுது அப்படி அவர்கள் இப்படி வைத்துள்ளார்கள் அம்மன்களை. அபிஷேகம் செய்தால் செய்வதற்கான தண்ணீர் பாதை. இங்கே மற்ற சிலை முருகன் சிலை போல வைத்திருக்கிறார்கள். இதோ சு பாலசுப்பிரமணியன். நெய் தீபம் ஏற்றவும் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு அம்மன், இதில் வந்து விநாயகர். இதெல்லாம் பிற்காலத்தில் வைத்தது தான். இது ஒரு சிறிய மண்டபம். இந்த மண்டபத்தெல்லாம் பிற்காலத்தில் நல்ல அதாவது டைல்ஸ் போட்டிருக்காங்க நல்லா. இங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஒரு கால பூஜை திட்டம், அதுதான் அவங்க செய்யிருக்கிறது. இங்கே நவக்கிரகங்களும் வைத்துள்ளார்கள். ஒன்பது கிரகங்களையும் இதில் வைத்துள்ளார்கள். கோபால் என்பவர்தான் இங்கே வந்து பூஜை செய்வார். அசிக்காட்டிலிருந்து அவர் வருகிறார். இதோ இது போன்றவர்களை சிமெண்டினாலே அவர்கள் செய்துள்ளார். யாழி, இது ஒரு யாழி, இது ஒரு யாழி. இதெல்லாம் சிமெண்டினாலே செய்யப்பட்டது. பெரிய பெரிய கோயில்களில் கிரானைட் கல்லால் செய்திருப்பார்கள். சித்திரங்கள் நன்றாக இருக்கிறது. இங்கே நாகக்கன்னிகள், நாகங்கள் வைத்துள்ளார்கள். இங்கே எல்லாம் ஒரு அம்மன் சிலையை வைத்துள்ளார்கள். இது சூலம், இது ஒரு சூலம். இதுதான் பலிபீடம் என்று சொல்வார்கள். பலிபீடம் இங்கேயும் வைத்துள்ளார்கள். இங்கே என்ன இருக்கிறது? ஓ, இவர்தான் வீரனா? ஆமாம், வீரன் சிலை. காலை போட்டு மிதித்திருப்பது போல ஒரு அமைப்பு. சூரன், வீரன் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். பல வருடங்களுக்கு பிறகு நான் முதன்முறையாக வருகிறேன். வந்ததற்குத்தான் இது. கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. ஐயர் வருவார், கோபால் ஐயர் வருவார். வாழை மரம், பூதகணங்கள் எல்லாமே இருக்கிறது. இதுதான் அம்மன் குளம். தண்ணீர் இருக்கிறது. அதில் தாமரை பூவோ அல்ல அல்லிப்பூவோ இதில் இருக்கிறது. பாருங்கள். இது அம்மன் குளம் என்று சொல்வார்கள்.